Hi friends, welcome to Ebins blog. இன்றைக்கி நம்ம எபின்ஸ் பிளாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான முடியை நிரந்தரமாக கருமையாக்கக்கூடிய ஒரு hair dye தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்காக நம்ம எடுத்துருக்கிறது ரெண்டே பொருள் தான். ஒன்று வந்து மருதாணி பவுடர். இந்த மருதாணி பவுடர் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பவுடர் எடுத்தாச்சு. இந்த பவுடர் கூட நம்ம ஆட் பண்ண போகிறது இன்னும் ஒரே ஒரு பொருள். அது என்னன்னா லெமன் ஜூஸ். ஒரு லெமன் எடுத்துருக்கிறேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இப்போ புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கணும். இந்த லெமன் நம்ம எதுக்காக ஆட் பண்ணியிருக்கோன்னா, தலையில் அரிப்பெல்லாம் வராமல் இருக்கும், ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் டீ டிகாஷன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட இந்த லெமன் ஜூஸ் மட்டும் நமக்கு பத்தாது. இந்த பேஸ்ட் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு இது பத்தாது. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நல்ல தண்ணி, அது கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, லேசாக சூடாக இருக்கிற மாதிரி. ஏன்னா சூடாக நம்ம ஊத் லேசான சூடு சூடாக நம்ம ஊற்றும் போது தான் அந்த கலர் இறங்கும். அதுக்காக தான் நம்ம சூடாக தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி எடுத்து தலையில் நம்ம அப்ளை பண்ணும்போது முடியில் ஒட்டிக்கணும், அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும். சிலது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரையாக அளவான பேஸ்ட்டு பதத்துக்கு எடுக்கலைன்னா தலையில் அப்ளை பண்ணோன்னா உதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுந்துடும், அப்போ முடியில் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி பக்குவமாக நீங்கள் பேஸ்ட்டு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப நீங்கள் பவுடர் எடுத்துக்கோங்க, அப்புறம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பவுடரும் எடுத்துக்கோங்க, தண்ணியும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சூப்பராக பேஸ்ட்டு பதத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ஹேரை ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. எப்போவுமே டை போடும் முன்னாடி ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம்தான் இதை வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் முடியில் பிடிக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிற பொருள் ஹென்னா பவுடர், அப்புறம் வந்து லெமன் ஜூஸ், ரெண்டே ரெண்டு தான். இது ரெண்டும் நீங்கள் தலையில் போட்ட உடனே முடி வந்து உங்களுக்கு கருமை ஆகாது. ஏன்னா மருதாணி பவுடர் எப்போவுமே முடிக்கு சிவப்பு தன்மையை தான் கொடுக்கும். இப்போ லெமன் ஜூஸும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷாக வருமே தவிர கருப்பாகாது. இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஷாம்பு ஆட் பண்ணாமல் நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா என்ன சேர்த்தா எது போட்டால் நம்ம முடி கருமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய பொருள், சேர்த்துக்க வேண்டிய பொருள் இண்டிகோ பவுடர். இந்த இண்டிகோ பவுடர் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதையும் வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த இண்டிகோ பவுடர் உங்களுக்கு முடிக்கு நல்ல கலரை கொடுக்கும், நிரந்தரமான ஒரு கருப்பையும் கொடுக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது முடி வந்து நரை முடி வந்து வராது. இதைத்தான் நானும் யூஸ் பண்ணுறேன். நான் நிறைய hair dye எல்லாம் யூஸ் பண்ணி எனக்கு சிலதெல்லாம் ஒத்துக்கலை. ஹென் இது ஹெர்பல் எதுவுமே ஹேர் டையுமே சிலது ஒத்துக்கலை. கடைசியில் இதைத்தான் நான் கண்டுபிடிச்சேன். இது வந்து தலைக்கு நல்ல கருமையை கொடுக்கும் உங்களுக்கு. இதை அப்ளை பண்ணி இதுவும் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டிங்கனாலே நல்ல முடி வந்து முடியில் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் தலையை வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு முடி கொஞ்சம் வடவடன்னு நிற்கும். இந்த இண்டிகோ பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி வடவடன்னு நிற்கும். ஸோ அப்படி இருக்கும்போது லேசாக நீங்கள் கண்டிஷ்னர் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. முடிக்கு மேலே லேசாக லேசாக கண்டிஷ்னர் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நிரந்தரமான கருமைத்தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது, எனக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நிறைய ஹெர்பல் hair dye வந்து சூப்பரான ஹெர்பல் hair dye வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு, எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி இதே ஃபாலோ பண்ணி இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கெமிக்கல் இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. Okay friends, thank you for வாட்சிங்.